பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ICMR நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அது கூட உள்ளது தான் NIMR, அதாவது National Institute of Malaria Research, தேசிய மலேரியா நிறுவன ஆய்வகத்தில் வந்து ஜாப் வேகன்சி வெளியிட்டிருக்காங்க. அதாவது எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போயே இந்த வேகன்சி வந்து வெளியிட்டுட்டாங்க. அதுலேருந்து தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இதில் வந்து எந்த மாதிரி வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போ வந்து இது durations of the project project ரிலேட்டடாக வந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. ஒருவேளை இதுக்கு வந்து யாரும் சரியாக அப்ளை பண்ணலை வைக்கலை அப்படின்னா டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. Name of the post first பார்த்தோம் அப்படின்னா ப்ராஜெக்ட் ரிசர்ச் சயின்டிஸ்ட்டு. இதில் வந்து ரெண்டு வேக்கன்சி, ஓபிசி கேட்டகரியில் ஒன்று, ரெண்டு வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஓபிசி கேட்டகரியில் ஒன்று, இடபிள்யூஎஸ். அதுக்கப்புறம் பேமெண்ட்டு பொறுத்த வரைக்கும் மந்த்லி சேலரி பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரம் ப்ளஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எசென்டியல் அண்டு டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும், அதாவது குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் post graduate degree in life science pharmacy முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பிஜி டிகிரி முடிச்சிருக்கணும். இதுக்கு ஏஜ் வந்து முப்பத்தி அஞ்சு இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Desirable candidate with P H D degree உள்ளே வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. பா பாருங்கள், pharmacology, pharmaceutics and toxicology, biotechnology, life science, pharmacy, இது மாதிரி உங்களோட குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து எக்ஸ்பீரியன்ஸும் சொல்லியிருக்காங்க பார்த்துக்கோங்க. Cytometric analysis, stem cell research, transcriptomics, அதுக்கடுத்து பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ், இந்த மாதிரி ஒரு ஒரு குவாலிஃபிகேஷனுக்கும் என்னென்ன உங்களுக்கு வந்து தகுதி இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ரெஞ்ச ரெண்டாவது வந்து ப்ராஜெக்ட் டெக்னிக்கல் சப்போர்ட், இதில் வந்து இடபிள்யூஎஸில் வந்து ஒரு வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தெட்டாயிரம் ப்ளஸ் தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எஸ்என்டிஎல் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Three years of graduate degree life science subject படிச்சிருக்கணும். அடுத்து ஃபார்மசி ப்ளஸ் த்ரீ இயர்ஸ் வந்து போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பிஜியில் வந்து லைஃப் சயின்ஸ் ஃபார்மசி சப்ஜெக்ட் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏஜ் வந்து முப்பத்தி அஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ப்ராஜெக்ட் டெக்னிக்கல் சப்போர்ட் you are கேட்டகரியில் ஒன்று, உங்களுக்கு சேலரி பொறுத்த வரைக்கும் இருபத்தெட்டாயிரம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் த்ரீ இயர்ஸில் நீங்கள் வந்து லைஃப் சயின்ஸ் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். ப்ளஸ் த்ரீ இயர்ஸ் வந்து போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ், அப்படி இல்லைனா பிஜியை வந்து லைஃப் சயின்ஸாக ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ப்ராஜெக்ட் டெக்னிக்கலில் வந்து சப்போர்ட், அது வந்து சப்போர்ட் த்ரீ முன்னால் சொன்ன பதவி வந்து இப்போ வந்து சப்போர்ட் ஒன்று.
பதினெட்டாயிரம் ப்ளஸ் சேல்ரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டென்த்து ப்ளஸ் டிப்ளமோ, இதில் டிப்ளமோவில் வந்து எம்எல்டி அப்படின்னா டிஎம்எல்டி, இதை வந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ், டூ இயர்ஸாக நீங்கள் வந்து படிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் ஃபீல்டு ஃபீல்டில் வந்து உங்களுக்கு டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா த்ரீ இயர்ஸாக நீங்கள் கிராஜுவேட் டிகிரி லைஃப் சயின்ஸை சப்ஜெக்டாக எடுத்து படித்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் ரிலவெண்ட் சப்ஜெக்ட்லன்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் பொறுத்த வரைக்கும் இருபத் இருபத்தி எட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க உங்களுக்கு வந்து. அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்துக்கோங்க. இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து இன்டர்வியூ நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ப்ராஜெக்ட் ரிசர்ச் சயின்டிஸ்ட் ஒன்று நான் மெடிக்கல், இதுக்கு வந்து காலையில் ஒம்போதரை டு பத்து மணி வரை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ப்ராஜெக்ட் டெக்னிக்கல் சப்போர்ட் த்ரீக்கு வந்து பத்து டு பத்தரை வரை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இன்டர்வியூ வந்து. அடுத்து ப்ராஜெக்ட் டெ டெக்னிக்கல் சப்போர்ட் ஒன்றுக்கு வந்து பத்தரை டு பதினொன்று வரை இருக்கும் அப்படின்னு சொல்லி டைம் கூட உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூ அட்ரஸ், அதாவது எங்கே இந்த இன்டர்வியூ வந்து நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா I C M R National Institute of Malaria Research sector எட்டு துவார்கா நியூ டெல்லி பதினொன்று டபுள் ஜீரோ எழுபத்தி ஏழு இந்த அட்ரஸில் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கக்கூடிய கேண்டி கேண்டிடேட் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த போஸ்ட் வந்து எந்த மாதிரி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட் வந்து செலெக்ஷன் பண்ணதுக்கப்புறமா இன்டர் அதுக்கப்புறம் ஒரு பர்சனல் டிஸ்கஷன் ஒன்று நடக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை இப்போ ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த pdf link வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் இது மாதிரி ஜாப் வேகன்சி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. Thank you friends.